நமச்சிவாயம். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, பக்தர்களே, ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம், விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பழைய பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பன்னிரெண்டு ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்திருந்தோம். அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போனோம்னா, பாதிப்புகளிலிருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார். அப்போ இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது. எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான்.
தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்க சின்ன சிறுபணமாக இருக்கு மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. சி இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு ஆறு எட்டாக சனி பகவான், அந்த சூரியனுக்கு மூணு ஒன்பதாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார். சூரியனுக்கு மூணு ஒன்பதாக இருக்கக்கூடிய ராகு மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார். இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த kumbarasi அன்பர்களே, kumbarasi அன்பர்களே, இந்த ஆடி மாதம் மிக முக்கியமான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அல்லது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், kumbarasi அன்பர்களே, தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் உள்ளது. அப்போது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், மெயினாக எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, இரும்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், அது சார்ந்த ஃபேக்ட்ரிஸ், கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அப்போ மோட்டார் வாகனங்கள் இதெல்லாம் தயாரி உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் தோட்டங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் காய்கறி தோட்டமாக இருக்கலாம், கரிகாய் தோட்டமாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸ் பூ தோட்டமாக இருக்கலாம், பழத்தோட்டங்களாக இருக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸு, அதே போல் பெரிய பெரிய வியாப விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம்.
அல்லது இயற்கை தானியங்களாக இருக்கலாம். ஆயில் மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆயில் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. இப்போ நிறைய சின்ன சின்ன பசங்க புதுசாக வந்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் நிறைய பண்ணுறாங்க, ஃப்ரான்ச்சைஸ் நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரியான புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படி கடைகள் வச்சு நடத்தக்கூடிய, உள்நாடு வெளிநாடு எங்கு இருந்தாலும் வியாபாரம் செய்யக்கூடிய, வியாபாரம் நடத்தக்கூடிய எனதருமை kumbarasi அன்பர்களே, வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய தொழில், நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், பூஜை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆதீன கர்த்தாவாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் kumbarasi அன்பர்களே, எந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது, நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது எனதருமை kumbarasi நேயர்களே. காரணம் என்ன? kumbarasiக்கு நாலாவது வீடாக இருக்கக்கூடிய அற்புதமான வீட்டில் செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். பொதுவாகவே kumbarasiக்கு நாலாம் இடத்துல குரு இருப்பது, கேந்திரம் ஏறி இருப்பது, இரண்டாவது கேந்திரத்திலே அமைந்திருப்பது ஒரு தனிச்சிறப்பு. அதோட கூட உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், மூணு பத்து கூடிய செவ்வாய் நாலாம் இடத்துல குருவோடு இணைந்திருப்பது சிறப்பு. அதோடு மட்டுமல்ல, சுக்கிரனுடைய வீட்டிலே அமைந்திருக்கிறார் பாக்யாதிபதி வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். ஒன்பது கூடியவன் சுக்கிரன் kumbarasiக்கு, அந்த ஒன்பது கூடிய சுக்கிரனுடைய வீட்டிலே குருவும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சில ஜோதிட சூக்ஷ்மங்களை, ஒரு சில ஜோதிட ரகசியங்களை தெரிந்து அதற்குரிய வழிபாடு உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் கணித்து ஒரு சில வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் வெற்றி உங்களதாக இருக்கும் kumbarasi அன்பர்களே. நிச்சயமாக முருகப்பெருமான் வழிபாடு, ஒரு சத்ரு சம்ஹார ஹோமம் அல்லது திருசதி ஹோமங்கள், சூக்த ஹோமங்கள் எல்லாம் kumbarasiக்கு இந்த மாதம் சிறப்பான பரிகாரங்களாக அமைகின்றது. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல முறையிலே கை கொடுக்கும் எனதருமை kumbarasi நேயர்களே. சரி, வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வருமானம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவன் பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்காரு, ஒன்பது கூடிய வீட்டில் இருக்காரு, ஒன்பது பத்து சம்பந்தப்படுது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் அங்கே நடைபெறுகிறது.
வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாகவே இருக்கும். நிச்சயமாக புதிய வேலைகள் அமையும். நீண்ட நாட்களாக வேலைக்காக காத்திருக்கக்கூடிய kumbarasi என்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. சிறு சிறு பரிகாரங்கள், சிறு சிறு பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் தடைகள் விலகி உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்போ முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால், அல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் எனதருமை kumbarasi அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். திருமண யோகத்தை பொறுத்தவரையிலே முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், முதல்ல வயோதிக திருமணங்கள். பொண்ணுக்கே நாற்பது வயசாகுது, பொண்ணுக்கே நாற்பத்தி ரெண்டு வயசாகுது சாமி, இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ அந்த மாதிரியான கடுமையான தோஷங்கள் கண்ணுக்கே தெரியாது. யாரை கேட்டாலும் தோஷமே இல்லைன்னுவாங்க, சுத்தமான ஜாதகம்னுவாங்க, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன்னுவாங்க. ஆனால் கல்யாணம் நடக்கலை. என்ன காரணம்? கர்ம வினைகள் காரணம். அப்போ அந்த மாதிரி திருமண யோகங்கள் நிறைவேறும், திருமண தடைகள் விலகும். பொண்ணுக்கு நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தெட்டு வயசு, கவலையே படாதீங்க kumbarasi என்பவர்கள், அதெல்லாம் வழி இருக்குது. அப்போ திருமண யோகங்கள் கைகூடும், கடன் சுமைகள் குறையும், கவலை வேண்டாம் kumbarasi அன்பர்களே. ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனித வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெருகும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய மன பயங்கள் விலகும். ஸோ இன்னும் நிறைய நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் kumbarasi அன்பர்களே. உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன தெரியணும், உங்களுக்கு என்ன கேள்வி இருக்குது, உங்களுடைய கேள்விகளை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.